அனைவருக்கும் வணக்கம் நான் அட்வொகேட் ராமச்சந்திரன் கூட்டு குடும்பத்தில் வாரிசார் ஒரு அஞ்சு நபர்கள் இருக்காங்க ஒரு நபர் இறந்து போகிறாரு இறந்த பிறகு வாரிசு எடுக்கிறாங்க அதாவது இறந்தவருடைய வங்கி கணக்கில் பணம் இருக்குது இல்லை வேறு அத்தியாவசியமான பொருள்கள் இல்லை சொத்துக்கள் வந்து பதிவு செய்கிறாங்க இப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரிசு சான்றிதழ் தேவைப்படும் அந்த வாரிசுல அஞ்சு பேர்ல மட்டும் ஒருத்தர் வந்து உங்களுக்கு உடன்பாடு உடன்பாடு வரமாட்டாங்க இது எல்லா குடும்பத்துலயும் நடக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பத்தில் சொத்து பிரிக்கிறதுக்கு ஒருத்தர் வரமாட்டாரு அண்ணனோ தம்பியோ அக்காவோ யாரோ நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சிய இந்த பிரச்சனைகள் வந்து சிவில் நீதிமன்றத்தில் நிறைய இருக்கும் இதுக்கு பார்ட்டிஷன் சூட்டு போட்டு நம்ம பண்ணுவோம் வாரிசு சான்றிதழ் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு எளிய முறையில ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க அதுக்கு தான் நான் சொல்ல போறேன் இந்த அஞ்சு பேர்ல வந்து ஒரு வாரிசார் மட்டும் உங்களுக்கு வரமாட்டாரு அதோ உடன்படலை அப்படின்னா பொதுவாக நம்ம வாரி சான்றிதழ் வந்து விஓ மூலியமாக நம்ம வந்து இந்த ஆஃபீஸில் நம்ம வந்து மனு செஞ்சு அதை வாங்குவோம் தற்போது இ சேவை மையம் எல்லா இடத்துலையும் வந்துருச்சு அதில் நீங்கள் வந்து எல்லாருடைய ஆதார் கார்டு ஃபோட்டோ இதில் வந்து அந்த மனு எழுதி நம்ம இ சேவை மையத்தில் பதிவு பண்ணுறோம் பதிவு பண்ணும்போது இந்த ஒரு நபர் மட்டும் அல்லன்னா அதை வந்து எடுத்துக்காது அந்த அஞ்சு பேரும் அலோ தான் எடுத்துக்கும் இதால ஒரு நபரை வந்து வேண்டுமென்றே வந்து அலக்கழிக்கிறதுக்காக சொத்தை பிரிக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக வாரிசான்றது வழங்கக்கூடாதுன்னு சொல்றதுக்காக அதில் குடும்பத்தில் ஒரு நபர் மட்டும் உடன்பாடு பண்ணாம இருப்பாங்க இதுல எப்படி சார் அந்த உடன்பாடு பண்ணலாம் கூட அவர்கிட்ட நம்ம வாரிசான்றது வாங்கணும் சொத்தை பிரிச்சுக்கணும் அதுக்காக என்ன வழி அதுதான் இந்த சிவில் சிவில் சம்மந்தமாக நான் சொல்ல போறேன் அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தர் மட்டும் உடன்பாடு பண்ண பண்ணலைன்னா நீங்க வந்து வழக்கறிஞர் அறிவிப்பு பதிவு தவால் அவருக்கு வந்து ரிஜிஸ்ட் போஸ்ட் அவங்க வீட்டுக்கு கரெக்டான அட்ரஸுக்கு வந்து நீங்கள் அனுப்பணும் அனுப்பும் போது அதை வாங்கிட்டாரு அப்படியே அந்த அக்லான்மெண்ட் கார்டு உங்களுக்கு வந்துடும் அந்த அக்லாய்மெண்ட் கார்டாக அந்த நோட்டீஸ் அதை வந்து நீங்கள் வந்து இசேவை கொடுத்து நீங்கள் பதிவு செய்யணும் அதை வச்சு அது வந்து வியோவுக்கு அனுப்புவாங்க விஓ வந்து அதை பார்ப்பாரு பார்த்துட்டு சம்மந்தப்பட்ட ஏன்னா விஓக்கு தெரியும் அவர் எங்கே இருக்காரு யார் பையன் என்னன்னு உங்களுக்கு தெரியும் அவர் வந்து அழைச்சி கையெழுத்து போட சொல்லி உங்களுக்கு அது மூலியமாக வாரிசு சான்றிதழை உங்களுக்கு கிடைக்கலாம் வியோக்கும் அவர் உடன்பாடு பண்ணலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறா நீதிமன்றத்தில் அணுகலாம் அது ஆர்டிஓ கோர்ட்டில் முறையிட்டு நீதிமன்றத்தில் அணுகலாம் நீதிமன்றத்தில் ஆர்டர் செவன் ரூல் ஒன்று படி சிவில் ப்ரொசீஜர் கோட் அதில் வந்து நீங்கள் தாக்கல் பண்ணணும் இந்த அஞ்சு பேரில் இந்த ஒருவர் வந்து தாக்கல் பண்ணல அந்த ஒருவருக்காக வந்து இதை வந்து நிகார பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்ட்டி ஒன்று வந்து உங்கள் தம்பியோ அக்காவோ எதையோ ஒருத்தவங்க பார்ட்டி ஒன்று சேர்க்கணும் செகண்டா வந்து தாசிதார் அந்த அலுவலரை சேர்க்கணும் மூணாவது அந்த மாவட்ட ஆட்சியரை மூணாவது ரெஸ்பாண்டடா நம்ம வழக்கு பதிவு செஞ்சு நீதிபதி வந்து இவங்க இதெல்லாம் இவங்க மூலயமா எனக்கு உத்தரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கணும் அதை அவர் சரி பார்த்து அந்த நபர் உத்தரவு அந்த நபர் சரியா வரல அப்படின்னு அவங்களுக்கு சம்மன் அணைச்சி அவர் நீதிமன்றத்துக்கும் வரலன்னா அந்த இடத்துல உத்தரவு கொடுப்பாங்க அந்த உத்தரவு காப்பியை வந்து நீங்க நீதிமன்றம் கொடுக்குற அந்த உத்தரவு காப்பியை வை வைத்து இ சேவை மையத்துல நீங்க வந்து அணுகி அந்த நபருடைய அதாவது அந்த அவரையும் சேர்த்து அந்த இசைத்துல அந்த கோர்ட்டுடைய ஆர்டரை நீங்க கொடுக்கும்போது அந்த கோர்ட்ல வந்து அந்த வாரிசாரையும் சேர்த்து அவரையும் சேர்த்து உங்களுக்கு வாரிசு வந்துடும் இதை வச்சு நீங்க பயன்படுத்திக்கலாம் சில நே சில இடத்துல வந்து வாரிசு இது மாதிரி பெற்றுக்கலாம் இதே தான் கூட்டு பங்கு ஒரு கூட்டு சொத்து இருக்கு அந்த சொத்தை வந்து ஒருத்தர் வந்து பிரிக்க விட மாட்டாரு அதுக்கும் இதே காரணங்கள் தான் இப்படியே நீங்க பண்ணிக்கலாம் நன்றி வணக்கம்